ஓம் ஸ்ரீமலாய் வித்மகே கலகஸ்தாய தீமிக தன்னோ வாராகி பிரசோதயாத். இன்றைய பதிவில் விருச்சிக ராசியில் பிறந்த நண்பர்களே, 35 வருடங்களில் நடக்காத ஒன்று இந்த 2026 வருஷம் உங்க வாழ்க்கையில நடைபெற போகுது. உங்க தலைமுறையில இதை அனுபவிக்க போகின்ற முதல் ஆள் நீங்க தாங்க. கல்வியும் கவர்மெண்டும் ரெண்டும் சேர்ந்து உங்களுக்கு கொடுக்க போகும் மாபெரும் ஒரு அதிர்ஷ்டம், ஒரு ஜாக்பாட்னே சொல்லலாம். 2026 வருடத்துடைய புத்தாண்டு பலங்களை தான் விருச்சிக ராசியில பிறந்த உங்களுக்கு பார்க்க போறோம். பதிவு ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே சனிவருடைய வக்ர நிவர்த்தி பலங்கள் மற்றும் குருவானுடைய வக்ர அதிசார பயிற்சி பலங்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க. மேலும் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், பிரஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற சொல்லி தவறாம செலக்ட் பண்ணிச்சுங்க. உனது நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜகணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் விருச்சிக ராசியில் பிறந்த நண்பர்களை 8 வயது முதல் 80 வயது வரை நீங்கள் எந்த வயதில் இருந்தாலும் உங்களுக்கு உண்டான 2026 வருடத்துடைய பலங்களை, ஒட்டுமொத்த பலங்களை நம்ம பார்க்க போறோம். முதல்ல அந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் 2026 வருடம் எப்படி இருக்குது? உங்களுடைய ராசியை எந்த ஒரு கிரகமும் பெரிய வருடக்குன்னு சொல்லக்கூடிய சனியோ குருவோ ராகுவோ கேதுவோ பார்க்கறது இல்லை. ஆனா ஜூன் மாதத்திற்கு பிறகு கடக ராசிக்கு பயிற்சி அடையக்கூடிய குருனுடைய பார்வை உங்களுடைய விருச்சிக ராசி மீது இருக்குது. அப்ப குரு முழுச்சுவர், நல்ல ஒரு கிரகம். குரு பார்க்க கோடி நன்மை நடக்கும். அப்ப குரு பார்க்கிற தப்பு இல்லை. அப்போ தடுப்பதற்கு கெட்ட கிரகங்கள் இல்லை, கெட்ட கிரகங்களுடைய பார்வைகள் இல்லை, தொடர்புகளும் இல்லை. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நிச்சயமா உங்க கண்ணீரிலிருந்து வழியக்கூடிய விழித்துளிகள், அதாவது கண்ணீர் துளிகள் கரையக்கூடிய வருடம். கண்டிப்பா கண்கலங்காம இருக்க முடியுமா 2026? கண்டிப்பா உண்டு. ஸோ இருக்குனா வரைக்கும் நான் ஏற்கனவே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். 2026ல நான் அழுகாம இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு நிச்சயம் அப்படி ஒரு நல்ல ஒரு பலன் இருக்கும். பெரிதளவு கஷ்டம் வராம இருக்கும். அதை நான் முதல்ல கிளியர் பண்ணிடுறேன், சரிங்களா? தெளிவா சொல்லிடுறேன். ஸோ அதுக்கு மிக முக்கிய காரணம் குருவருடைய பார்வை. ஜூன் மாதத்திற்கு பிறகு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எந்த ஒரு காரியத்தில் தடை இருந்தாலும் அந்த தடை விலகி குடும்பத்துல ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வும், உங்க மனதளவுல ஒரு புத்துணர்ச்சியும், உங்க திறமைக்கு சரியான ஒரு வாய்ப்பும், உங்க மீது சுமத்தப்பட்ட பழியும் நீங்கும். சோ இப்படிப்பட்ட நல்லதெல்லாம் நடக்கக்கூடிய வருடம் இந்த 2026 வருடம். இதுல இரண்டாம் வீடான தனுசுல சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன் 4 கிரகங்கள் அமர்ந்திருக்க, மிதுன ராசியில குருவான் வக்ரமா இருக்கும்போது இந்த 2026 வருஷம் பிறக்குது. அப்போ நீங்க என்ன பண்ணணும் எடுத்த உடனேனா, குடும்பத்திற்காக சில தியாகங்களை செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாகுது. குடும்பத்திற்காக சில விஷயங்களை விட்டு கொடுக்க வேண்டிய வருடமாக இந்த 2026 வருஷம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இருக்குது.
குடும்பத்துக்குண்டான வேலை, வருமானம் மற்றும் குடும்பத்தில் யாரோ ஒரு நபருக்கு திருமணம் ஒன்று நீங்க உங்களுடைய உதவியை செய்ய வேண்டியது கட்டாயம். கடமைகளை பூர்த்தி பண்ணுவீங்க. சரிங்களா? குடும்பத்தில் ஒரு நபருக்காவது அரசு உத்தியோகம், சொந்த தொழில் அமையக்கூடிய வாய்ப்புண்டு. குடும்பத்தில் ஒரு நபருக்கு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புண்டு. குடும்பத்தில் ஒரு நபருக்கு பிள்ளைகளுக்கு அல்லது படிப்புல விஷயத்துல ஒரு பெயர் புகழ் பெறுவாங்க. ஸோ இதுக்கெல்லாம் நீங்க உதவி பண்ணுவீங்க, அது நடக்கும் இந்த 2026. சரி, அப்படி செய்கின்ற பொழுது உங்களுக்கு என்ன நடக்கும்? அதனால பெரிதளவு உங்களுக்கு நன்மை இருக்குங்க. ஏன்னா கர்மக்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் உங்களுடைய விருச்சிகத்திற்கு 5ஆம் இடான மீனத்தில் அமர்ந்திருக்கிறாரு. அவருக்கு ஜூன் மாதத்திற்கு பிறகு கடகத்திலிருந்து குருவான் பார்வை கிடைக்கிறது. அப்போ அதிர்ஷ்டம் என்பது சனி பகவான் மற்றும் குருவான் வழியாக உங்களுக்கு கிடைக்க போகுது. 35 வருடங்களுக்கு பிறகு குரு பகவான் கடகத்துல உச்சமடைந்து சனியுடைய பார்வை, அது சனி மீது பார்வை செலுத்துறார். ஓகேங்களா? 1991 வருஷத்துக்கு அப்புறம் சனி பகவானுக்கு உச்ச குருவினுடைய பார்வை, அதுவும் கடகராசியிலிருந்து 9ஆம் இருக்கிறது இந்த 2026 வருஷம்தான். அப்படி கிடைச்சதுனால என்ன நன்மை நடக்கும் உங்களுக்கு அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்க குடும்பத்துக்காக சில விஷயங்களை நீங்க விட்டு கொடுத்து சில வேலைகளை பார்க்கறதுனால உங்களுடைய ஆசைப்படி உங்களுடைய வாழ்க்கை, திருமண வாழ்க்கை நிச்சயம் அமைய போகுது. அது எப்படிப்பட்ட திருமண வாழ்க்கை? விரும்பிய நபரை கரம் பிடிப்பீங்க. நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு நபர் உங்களுக்கு கிடைப்பாரு. அப்படி கிடைக்கக்கூடிய நபரால் வெளிநாடு யோகங்களும் உங்களுடைய அந்தஸ்தும் பெயர் புகழும் பொங்க போகுது. பிரபலம் அடைய போகிறீர்கள். அந்த அளவுக்கு yogam உண்டு. ஸோ சொந்தத்துல திருமணம் முடிக்கக்கூடிய பாக்கியமும் உண்டு. அப்போ முதல்ல விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தலைகீழாக மாறிய திருமண வாழ்க்கையை தலை நிமிர வைக்கக்கூடிய தருணம் இந்த 2026. திருமணமே நடக்காது, திருமண வாழ்க்கை சரியா அமையாதுன்னு சொன்ன உறவுகளுக்கு மத்தியில தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய வகையில நல்ல ஒரு வரன் உங்களுக்கு முதல்ல அமையுதுங்க. சரிங்களா? ஸோ மேலும் மிக முக்கியமா அந்த திருமணத்தோடு சேர்ந்து புதிய ஒரு பதவி வாய்ப்பு, சினிமா அல்லது அரசியல் சம்பந்தப்பட்ட பதவி வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். அதனால பெயர்ப்புகள் பிரபலம் அடையக்கூடிய சான்சஸ் உண்டு. ஸோ உங்க தலைமுறையில நீங்க தான் இந்த ஒரு ப்ரொஃபஷனல் இருக்கீங்க, இந்த ஒரு துறையில இருக்கீங்க, இந்த துறையில நீங்க தான் இருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஒரு துறையில் நீங்கள் கால் தடம் பதிப்பீர்கள், அதில் உச்சத்தை அடைவீங்க. கலெக்டர் ஆகணும், நான் ஐபிஎஸ் ஆகணும், ஐஏஎஸ் ஆகணும் அப்படின்னு உயர்ந்த லட்சியத்தோடு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அதை படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ நீட் தேர்வுல பாஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 2026 மருத்துவராகக்கூடிய சான்ஸ் உண்டு இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. மேலும் ஃபிளைட் ஏறக்கூடிய, பைலட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ உங்க தலைமுறையில் யாருமே தொடாத ஒரு துறையை தொட்டு அதுல நிலைநாட்டி அதுல ஒரு பெயர் புகழை நீங்கள் பெறுவீர்கள். ஓகேங்களா? இன்னொரு பக்கம் கேது பகவான் உங்களுடைய விருச்சிகத்திற்கு 10ஆம் இடம் சிம்ம ராசியில் அமர்ந்திருக்கிறார். தன்னுடைய நட்சத்திரமான மக நட்சத்திரத்தில் 2026 பயணிப்பார். அப்போ தொழில் ரீதியான ஒரு தொய்வு ஏற்படும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு 2020 வேலைக்கு யோகம் இருக்கு, ஆனா தொழில கொஞ்சம் கவனம் தேவை. பரம்பரை தொழிலாக தான் பிரச்சனை இல்லை.
மேலும் மருத்துவ தொழிலோ, மருத்துவம் சார்ந்த படிப்புகளோ வேலையோ, அல்லது ஆன்மீக சார்ந்த படிப்பு வேலை, அல்லது விமானம் சம்பந்தப்பட்ட அல்லது வெளிநாடு சம்பந்தப்பட்ட படிப்பு வேலை தொழில், இதுல சூப்பரா இருக்குங்க. அதுல கெட்டி வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் அமையும். வெளிநாடு சென்று வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்பும் அமையும் இந்த 2026. ராகு உங்களுடைய விருச்சிகத்திற்கு 4ஆம் வீடான கும்பத்தில் அமர்ந்திருக்கிறார். தன்னுடைய சதய நட்சத்திரத்துல பயணிப்பார். படிப்புல கொஞ்சம் தடை இருக்கலாம், ஆனால் அதே நேரத்துல ஸ்போர்ட்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வெற்றிகள் கிடைக்கும். ஸோ வேறு இடம் மாறி படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஓகேங்களா? ஸோ அதனால படிப்பு விஷயத்துல கூடுதல் கவனம் தேவை விருச்சிக ராசியில பிறந்த நீங்க. ஓகேங்களா? அதே நேரத்துல பெண்களாக இருந்தாலும் ஏஜ் அட்டன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வீட்டை மாற்றக்கூடிய சான்சஸ் இருக்கு, வண்டி வாகனத்தை மாற்றக்கூடிய சான்சஸ் இருக்கு இந்த 2026. தாயினுடைய உடல்நிலையில கவனம் அக்கறை கண்டிப்பா தேவை. கர்ப்பப்பை சம்பந்தமான விஷயத்துல கூடுதல் கவனத்தோட இருந்துக்கணும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு வீடு இரண்டு வீடா மாறும், ஒரு வண்டி வாகனம் இரண்டு வண்டி வாகனமா மாற வாய்ப்பு உண்டு. படிப்புல இந்த படிப்பை விட்டுட்டு வேற ஒரு படிப்பை டக்குன்னு படிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஒரே நேரத்தில் இரண்டு படிப்பை படிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்படி இரட்டை சம்பந்தமான யோகங்களும் உண்டு இந்த 2026. மேலும் குரு பகவான் நான் ஏற்கனவே முதல்ல சொன்ன மாதிரி ஜூன் மாதத்திற்கு பிறகு மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி அடைஞ்சு உச்சமடைவார். அவருடைய 5ஆம் பார்வை உங்களுக்கு விழுது. அப்போ ஜூன் மாதத்திற்கு பிறகு தலையும் தன்மானமும் தப்பி. தலைன்னு நான் சொல்லக்கூடியது உயிர். ஸோ உயிர் சார்ந்த பிரச்சனைகள், வயதான நீங்க முதியவர்களாக இருந்தா மரணத்திற்கு ஒப்பான உடல் நோய் பிரச்சனை சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றவங்களுக்கு அந்த பிரச்சனையில ஒரு விடுதலை கிடைக்கும். கண்டிப்பா பெரியவர்களுக்கு நோய் பிரச்சனை நீங்கக்கூடிய வருடம் இந்த 2026 வருடம், அதுவும் ஜூன் மாசத்துக்கு பிறகு. மேலும் பெண்களை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா உங்கள் மீது சுமத்தப்பட்ட பழி களங்கம் நீங்குங்க. ஓகேங்களா? பிள்ளைகளால ஒரு திருமண வாழ்க்கையால ஒரு சந்தோஷம், பெரும் மகிழ்ச்சி நீங்கள் அடைவீர்கள். மேலும் எதிர்பார்த்த மாதிரி பதவி வாய்ப்புகளும் கிடைக்கும். குரு பகவான் உங்களுடைய விருச்சிகத்திற்கு 9ஆம் வீட்டுல வந்து உச்சமடைந்தாலும் அவருடைய 5ஆம் இடம் உங்களுக்கு கிடைக்கிறதுனால நேர்மையான நல்ல வழியில மட்டும் போங்க. உங்களுடைய கோபத்தை குறைச்சுக்குங்க, வேகத்தை குறைச்சுக்குங்க, விவேகத்தோடு செயல்படுங்க, வெற்றி நிச்சயம் உண்டு. பெரிய பெரிய அதிகார பதவியில் இருக்கக்கூடியவர்களுடைய பகையை மட்டும் நீங்க சம்பாதிச்சுக்காதீங்க. சரிங்களா? சோ குலதெய்வத்தினுடைய வழிபாடு, இஷ்ட தெய்வத்தினுடைய வழிபாடு தவறாம நீங்க பண்ணணும். குருவனுடைய 9ஆம் பார்வை சனி பகவானுக்கு கிடைத்து அந்த சனி பகவான் உங்களுடைய விருச்சிகத்துக்கு 5இல் இருப்பதால் அதிர்ஷ்ட வாசல்கள் உங்களுடைய வாயில் பக்கம் திறக்கும். கண்டிப்பா 2026 விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வேலை, உங்களுடைய பிள்ளைகள் மற்றும் பதவி சார்ந்த விஷயத்தில் மட்டுமல்லாது கல்வி, நீங்க படிச்ச படிப்பு இல்ல நீங்க கத்துக்கிட்டு இருக்க ஒரு கலை சார்ந்த விஷயத்தில் பெரிதளவு ஒரு ஜாக்பாட்டு, விருதுகள், பரிசுகள், பாராட்டுகளும். கவர்மெண்ட் சம்பந்தமான விஷயத்துல அது வேலையா இருக்கலாம், தொழில் சான்ஸா இருக்கலாம், ஒரு லோனா இருக்கலாம், ஒரு வீடா இருக்கலாம், அல்லது உங்களுடைய கோர்ட்டு கேஸ் வழக்குகள்ல உங்களுக்கு கிடைக்க வேண்டிய தீர்ப்பா இருக்கலாம். இப்படி கல்வி விஷயத்திலும் கலை சார்ந்த விஷயத்திலும் கவர்மெண்ட் விஷயத்திலும் நீங்க எதை எதிர்பார்த்தீங்களோ அது இந்த 2026 கிடைக்கும், நடக்கும். நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் இந்த 2026 பொறுத்த வரைக்கும் இந்த 10ஆம் வீடான சிம்மத்தில் கேது பகவான் தன்னுடைய மக நட்சத்திரத்தில் பயந்து இருக்கிறார். அப்போ விநாயகர் சொல்லும்போது பக்கத்துல ராகு கேதுகள் இருப்பாங்க. சர்ப்பங்கள் இருக்கக்கூடிய வலதுபுறம் இடதுபுறமும் இருப்பாங்க. அப்படி சர்ப்பங்கள் இருக்கக்கூடிய விநாயகருக்கு தயிர் அபிஷேகங்கள் செய்யுங்கள். குறிப்பிட்டு செவ்வாய்க்கிழமை என்று யமகண்ட நேரத்தில் அப்படிப்பட்ட வழிபாடுகள் செய்யும்போது பெரிதளவு நன்மைகள் உங்களுக்கு நடக்கும், கர்ம தோஷங்கள் நீங்கும். தவறாமல் நீங்க பண்ணீங்க. ஸோ நல்லவர்களை நாம் இன்றைய விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்து நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்க. இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணி பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி திருவடி சரணம்.